அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். எங்கள்கிட்ட என்னென்ன கருவாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிக்கேன், நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான சூப்பரான கருவாடு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே தர்ற வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து நெத்திலி கருவாடு, நல்லா கலகலன்னு நல்லா காய வச்சு யாருமே கொடுக்க முடியாத அளவுக்கு நாங்கள் வந்து நெத்திலி கருவாடு கொடுத்துட்ருக்கோம். நகர கருவாடு இருக்குது. இந்த நகரம் வந்து உண்மைக்கு குழம்புக்கு பொரிக்க எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. நகர கருவாடு ஒரு வட்டா இருக்குது. இந்த திருக்க கருவாடு வந்து நம்மள்ட்ட ஒரு 3 வட்டா திருக்க கருவாடு வச்சுருக்கோம். கட்டா கருவாடு, இந்த கட்டா பொறுத்த அளவு வெட்டி வச்சுருக்கோம். முழுசாகவும் இருக்குது, வெட்டியும் இருக்குது. இது வந்து நாங்கள் வந்து கரவுளி அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். இந்த கரவுளியும் இருக்குது, வேண்டாம் வைக்கோங்க. நல்லா கலகலன்னு சூப்பராக இருக்கும் கரவுளி. வாழை, முள் வாழை அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து நாங்கள் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கோம். இது வந்து தொண்டங்கருவாடு, நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். வெளி இடங்கள்ல முரல் கருவாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இது இருக்குங்க. குதிப்பு காரல் கருவாடு. இந்த குதிப்பு காரல் கருவாடு குழந்தை பெற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடியது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக பதமாக இருக்குங்க. எங்கள்கிட்ட உள்ள கருவாடு குழம்புல போட்டால் கரையக்கூடிய சீலா கருவாடு, ஒரிஜினல் வஞ்சிர மீன் சொல்லுவாங்க. நாங்கள் வந்து சீலான்னு சொல்லுவோம். ஒரிஜினலுங்க, ஃபஸ்ட் குவாலிட்டி. அது கருவாடு இருக்கும், குழம்புல போட்டால் கரைஞ்சிரும். யாருமே கொடுக்க முடியாத ஒரு விலையில வந்து நாங்கள் வந்து கருவாடு வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். சூப்பரான கருவாடு வேணும்டா தூத்துக்குடி மீனவனை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கீழே தர்ற நம்பரை எப்பயுமே சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான கருவாடு வந்து அப்பப்போ வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு ஹாய்னு மெசேஜ் போட்டாலே போதும், வாட்ஸ்அப்பில் எல்லா கருவாடுகளோட உள்ள டீட்டெயில்ஸு, விலை எல்லாமே உங்களுக்கு தெளிவாக வந்துருங்க. மறக்காமல் நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கள்கிட்ட உள்ள கருவாடு எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ஒரிஜினலாக எங்கள்கிட்ட வர்ற மீன் எடுத்து நாங்கள் காயப்போட்டு உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். நன்றி, வணக்கம், பாய்.